வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசு ஊழியர்களுக்கு அரசாங்கத்தின் மகிழ்ச்சி தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கொழும்பு கொட்டாவையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் வெளியான தகவல். மீண்டும் கூட்டமைப்பாக செயற்பட தயாராகும் தமிழரசு கட்சி. யாழில் பண்பாட்டு மலர்ச்சி கூடத்தின் மேற்கூரை எரிந்து சாம்பல். உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்ட பாதாள உலக தொடர்பாளர்கள். தீவிரமடையும் இந்தியா பாகிஸ்தான் போர். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் அதிரடி நடவடிக்கை. பாகிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
அரசு ஊழியர்களுக்கு பேரிடர் கடன்களை வழங்குவதற்கான அதிகபட்ச வரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளில் அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இது தொடர்பான சுற்றறிக்கையை பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு நேற்றைய தினம் வெளியிட்டுள்ளது. சுற்றறிக்கையின்படி அரசு ஊழியர்களுக்கு பேரிடர் கடன்களை வழங்குவதற்கான அதிகபட்ச வரம்பை தற்போதைய ரூபா இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்திலிருந்து ரூபா நான்கு லட்சமாக அதிகரிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. நாட்டின் சில மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் மேல் மாகாணத்திலும் புத்தளம், காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதேவேளை மத்திய, சப்ரகமுவ மற்றும் மூவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான வானிலை நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. கொழும்பு கொட்டாவை மலபல பிரதேசத்தில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கொட்டாவை மலபல பிரதேசத்துக்கு நேற்று முன்தினம் இரவு எட்டு மணியளவில் சென்ற இனம் தெரியாத நபர்கள் சிலர் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபரொருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருந்தனர். துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்தவர் ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ரத்தினபுரி எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய நபரே உயிரிழந்தவராவார். இதனையடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் சம்பவ இடத்திலிருந்து தோட்டாக்கள் சில கைப்பற்றப்பட்டுள்ளன. துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் மொனராகலை உடவளவை பிரதேசத்தில் நால்வர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிதாரிகள் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காங்கிரஸ் உட்பட தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட்ட கட்சிகளாக நாம் மீண்டும் செயற்பட கோரிக்கை விடுக்கின்றோம் என தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்துள்ளதாக அக்கட்சியின் பதில் தலைவரும் வடமாகாண அவைத் தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். மிக கேவலமான தேர்தல் காலத்தில் எங்களை எதிர்த்து போட்டியிட்டு இல்லாதவற்றை சொல்லி தங்களின் மகிழ்ச்சியை கொண்டாடியவர்கள் இப்பொழுது நாங்கள் தேசிய மக்கள் கட்சியோடு டீல் பேசுகின்றோம் என்று பொறுப்புள்ளவர்களே குறிப்பிட்டு பேசுகின்றார்கள் எனவும் குற்றம் சுமத்தியுள்ளார். தமிழ் அரசு கட்சியின் பதில் தலைவர் என்ற முறையில் பொறுப்போடு இதனை மறுதளிக்கின்றேன் என்றும் எந்த சந்தர்ப்பத்திலும் இலங்கை தமிழரசு கட்சி தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை, எந்த முயற்சி எடுக்கப் போவதும் இல்லை, எந்த பேச்சுவார்த்தையில் அவர்களுடைய பாஷையிலே டீலும் செய்யப்படவில்லை என்பதை தெளிவாக பகிரங்கமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இந்த இப்படியான பொய்யான வதந்திகளை கருத்துக்களை பரப்புகிறவர்கள் நீங்கள் இது இன்னும் இந்த அடாத்து வேலையை செய்ததை தவிர்த்து கொள்ளுங்கள். இது இந்த பரப்புரைகள் வேலை செய்யாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது நான் சொல்வது மட்டுமல்ல, இன்றைக்கு நலிந்த ஜயதிஸ்ஸ கூட இப்பொழுது சொல்லியிருக்கிறார், நான் இந்த தமிழ் கட்சிகளும் தங்களை அணுகவில்லை என்று. இப்போ நாங்கள் அணுகவில்லை என்றது தெளிவு, எங்களுக்கு தேவைய தேவையில்லை, வேறு யாக்களும் இதுவரையிலே அணுகவில்லை என்பதுதான் ஒரு கருத்தாக இருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, ஒரு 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 கருத்து இருக்கிறது, கருத்து பரவலாக இருக்கிறது. ஒரு தனி மனித தீர்மானங்கள் எடுக்கிற கட்சியாக எங்களோட கட்சி இருக்கிறது என்று. அது மிக தவறானது. நான் ஒரு தலைவர் என்ற வகையிலே தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். முன்பு நிலையில் இருந்திருக்கலாம், அதை பற்றி நான் சொல்ல விரும்பவில்லை. இப்பொழுது அட்லீஸ்ட் ஆக குறைஞ்சது தலைவர் செயலாளராகிய நாங்கள் கலந்து பேசி பகிர்ந்து பேசி எல்லா விடயங்களிலுமே இணைந்து தான் செயல்படுகிறோம். அவை தனி மனித தீர்மானம் என்ற பேச்சு அபாண்டமானது. அதற்கு மேலாக இப்பொழுது எல்லா கட்சிகளும் மற்ற என்ன செய்கிறதோ எனக்கு தெரியாது. இப்போ தேர்தலில் அடுத்த நடவடிக்கை தொடர்பாக செயல்படுவதற்காக எங்களுடைய அரசியல் குழுவை நாங்கள் கூட்டியிருக்கிறோம்.
யாழ்ப்பாணம் கந்தர்மடம் பழம்வீதியில் அமைந்துள்ள சமூக செயற்பாட்டு மையமாக விளங்கி வந்த பண்பாட்டு மலர்ச்சி கூட அரங்காலயத்தின் மேற்கூரை வியாழக்கிழமை தீ விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. பழம்வீதியில் உள்ள வைரவர் ஆலயத்தின் அலங்கார திருவிழா இடம்பெற்று வருகின்றது. அன்றிரவு சுவாமி வெளிவீதியுலாவின் போது வான வேடிக்கைகள் இடம்பெற்ற போது அதிலிருந்து பறந்த தீப்பொறி அரங்காலய மேற்கூரையில் பட்டு எரிந்துள்ளது. இதனை பார்த்த அயலவர்கள் உடனடியாக தீயணைப்பு பிரிவினருக்கும் போலீசாருக்கும் அரங்காலய நிர்வாகத்தினருக்கும் அறிவித்துள்ளனர். அவர்கள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்தபோதும் கிடுகு ஓலைகள் முழுவதும் எரிந்ததுடன் மேற்கூரை மரங்கள், இலத்திரனியல் பொருட்கள், கதிரைகள் உள்ளிட்ட தளபாடங்களும் பகுதியளவில் தீயினால் சேதமடைந்தன. இதனையடுத்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு மேலதிக நடவடிக்கைக்காக பண்பாட்டு மலர்ச்சி கூடத்தினரிடமிருந்து வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளனர். ஆலயங்கள் மற்றும் பொது நிகழ்வுகளில் வான வேடிக்கைகள் நிகழ்த்துபவர்கள் சமூக பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் கூற்றுப்படி கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் பாதாள உலக நடவடிக்கைகள் அல்லது போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட முப்பத்து நான்கு பேர் போட்டியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விசாரணைகளில் பல பாதாள உலக கும்பல்களுக்கும் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான தொடர்புகள் இருந்துள்ளமை தெரிய வந்துள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். இதில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒன்பது வேட்பாளர்களும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் எட்டு வேட்பாளர்களும் ஜனநாயக மக்கள் கூட்டணியின் நான்கு வேட்பாளர்களும் ஐக்கிய தேசிய கட்சியின் மூன்று வேட்பாளர்களும் மற்றும் சர்வஜன அதிகாரம் கட்சியில் ஒருவரும் காணப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் மோதல் காரணமாக பாகிஸ்தானின் கராச்சி மற்றும் லாகூர் நகரங்களுக்கான விமானங்களை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ரத்து செய்துள்ளது. எதிர்காலத்தில் சர்வதேச விமானங்களுக்கு கராச்சி மற்றும் லாகூரின் விமான நிலையங்கள் திறக்கப்பட்டவுடன் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்த பின்னர் மீண்டும் சேவையை முன்னெடுப்போம் என ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் வாரத்திற்கு சராசரியாக எட்டு விமான சேவைகளை பாகிஸ்தானுக்கு மேற்கொள்கின்றது. பாகிஸ்தானின் லாகூர் மற்றும் கராச்சிக்கு தலா நான்கு விமான சேவைகள் முன்னெடுப்பதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிராந்திய பாதுகாப்பு நிலைமை தொடர்பில் இலங்கை அரசாங்கமும் விமான நிறுவனம் தொடர்ந்து கண்காணித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பயணிகளின் பாதுகாப்பை முதன்மையாக முன்னுரிமையாக கொண்டு மேலும் நடவடிக்கை எடுப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் இன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி நான்கு மணிக்கு நான்கு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சேதம் அல்லது உயிரிழப்புகள் குறித்த உடனடி தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. நிலநடுக்கத்தின் மையப்பகுதி பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவாகியுள்ளது. நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் பாகிஸ்தானின் பல பகுதிகளில் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரும் பாகிஸ்தானில் நான்கு தசம் இரண்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.